அல்லது தகப்பனாரே பிரச்சனையாக இருக்கார், அவருடைய உடல்நிலை பிரச்சனையாக இருக்குன்னா தகப்பனாருடைய ஆரோக்கியம் மேம்பட்டுரும் அந்த காலத்தில். அது ஒரு சிறப்பான அமைப்பு. உயர்கல்விக்கு இது அற்புதமான காலகட்டம். சொந்த மண்ணை விட்டு வெளியில போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, நான் இந்த கோர்ஸ் தான் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்குலாம் மேக்ஸிமம் இது கிட்டிரும். இப்போ நம்ம சொல்ற எல்லா பலன்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தையும் வச்சு நம்ம பார்த்துக்கிடணுங்க. ஏன்னா நம்ம என்னதான் கோச்சாரத்தில் அப்படி இப்படின்னு பேசினாலும் அதோடைய அதிகபட்ச பலம் 10%. அப்போ மீதம் இருக்கிற 90% அவங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையிலானது. இப்போ குரு நல்ல இடத்த பார்க்குறாரு, அது கிடைக்கும் இது கிடைக்கும் நம்ம இங்கே பேசிடுவோங்க. தசாபுக்தி நடந்தால் தான் கிடைக்கும். அதுதான். ஏன்னா அந்த அந்த நிலைப்பாடுங்கிறதுல 10% தான் குருவின் கையில், குரு இல்லை ஒட்டுமொத்த கோச்சாரத்தின் கையில் இருக்குது. அதன் அடிப்படையில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா கல்யாணம். 7ஆம் பாவகத்தை குரு பார்க்கிற பொழுது 7.5 சனி குடும்பத்தில் பல பிரச்சனையும் கொடுப்பார். ஆனால் இந்த குரு பார்வை அதை கட்டுப்படுத்தும். இப்போ குரு வந்து உங்களுக்கு நன்மைகளை பெரிதாக தரலனாலும் உங்களுடைய பிரச்சனைகளை கட்டுப்படுத்துகின்ற ஒரு அரணா அமைவார். இந்த குரு பெயர்ச்சி அதுதான் ஒரு தனி சிறப்புங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? கும்பத்தை பார்க்கின்ற, அதாவது மேஷத்துக்கு 11ஆம் வீட்டை 3ஆம் இடமா பார்த்து பூர்வீகத்தில் இருக்கிறவங்கள விட வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துட்டு போயிடுவார். இப்போ உதாரணத்துக்கு பூர்வீகத்தில் ஒருத்தர் பூக்கடை வச்சிருப்பார், அவருக்கு வருமானம் நார்மலாக தான் இருக்கும். அதே மேசராசிக்காரர் அங்கிருந்து ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் தள்ளி வெளியில தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார், அவருக்கு வருமானம் நல்லா இருக்கும், அவருடைய தொழில் சிறப்பாக ஓடும். ஏன்னா சொந்த மண்ணில் இருக்கிறவங்கள விட 3, 9ஆம் தொடர்பு வெளியிடங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு.